வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் கோபி அவங்க அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறாரு. அதை பார்த்ததும் ராதிகாவுக்கு பேஜாராகிட்டு அவங்க வெளியில் வந்து உட்காராங்க. அவங்க அம்மா திட்டுறாங்க, உனக்கு தேவையாதெல்லாம், நீ நல்லது நினச்சி அவங்ககிட்ட பேச போனாக்கா மாப்பிள்ளை எப்படியெல்லாம் அவன் மேலே பழி போட்டு பேசுகிறாருன்ட்டு, அவர் இந்த மாதிரி பேசுவாருன்ட்டு எதிர்பார்க்கலாமா? அவர் என்ன சந்தேகப்படுறாரு, நான் என்ன அத்தையை கொல்லவா போகிறேன், அவர் இந்த மாதிரி மாறிட்டாருன்ட்டு நான் சொன்ன நீ தான் கேட்கல, உனக்கு தேவையாதெல்லான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கோபி அவங்க அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நீ ரெஸ்ட் எடுமான்ட்டு மாத்திரைலாம் கொடுத்துட்டு நான் ராத்திரிக்கு வரேன்ட்டு அவர் கிளம்பி வெளியே வராரு. ராதிகா கிட்ட பேசாதே போயிடுறாரு. இதனால ராதிகாவுக்கு கஷ்டமாகுது. நைட் ஆகுது. நைட்டில் பாக்யா வீட்டில் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சப்பாத்தி. அதே நேரத்தில் தாத்தா வந்து உட்காராரு. வாங்க மாமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்காங்கன்ட்டு. எனக்கு ஈஸ்வரியை பார்க்கணும் போல இருக்குது, அதே ஞாபகமாக இருக்குதுமா, ஃபோன் பண்ண ஒரு மாதிரி பேசினா அதனால் பார்க்கணும் போல இருக்குது, யாராவது வரீங்களா நம்ம போயிட்டு வரலான்னு தனியாக பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குதுன்னு பாக்யா நானும் வரமாமான்ட்டு அவங்களுக்கு சப்பாத்தி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. வந்துட்டு கதவை தட்டுறாங்க. ராதிகா வந்து கதவை திறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்தது ராதிகாவுக்கு அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. இவங்க முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஈஸ்வரியை வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு உள்ளே போயிட்டு சாப்பிட்டீங்களா அத்தைன்னு கேட்டவொடனே இன்னும் இல்லைன்றாங்க. அவங்கள வச்சு உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பிட வைக்கிறாங்க. இவங்க க்ளோஸாக பேசிக்கிட்டு அவங்கள விசாரிச்சுக்கிட்டு உள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வெளியே உக்காந்து ராதிகாவும் அவங்க அம்மாவும் எரிச்சலாகிறாங்க. கோபி வராரு. வந்தவொடனே இங்கே ராதிகா கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ளே இவங்க மூணு பேரும் பேசுகிற சத்தம் கேட்குது. அதனால் அவர் உள்ளே வராரு. வந்துட்டு நீங்களும் வந்திருக்கீங்களான்ட்டு. ஆமாண்டா, பாக்யா எனக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கா, இப்போதான்டா எனக்கு நாக்குக்கு உயிர் வந்தது. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நீ எடுத்துட்டு வாமானிட்டு. சரிங்க அத்தைன்றாங்க. இவங்க உள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியே உக்காந்து அவங்க எரிச்சல் படுறாங்க. வெளியே வந்துட்டோன்னு சொல்கிறாங்க, நீ எனக்கு நாளைக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வாமான்ட்டு. சரின்ட்டு அவங்க போயிடுறாங்க. இனியா உட்காந்து ப்ராஜெக்ட் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாக்யா சொல்கிறாங்க, நான் போயிட்டு தாத்தாவை பார்த்துட்டு வரேன்ட்டு வந்து பார்த்தா அவர் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து சொல்கிறாங்க, நீ போயிட்டு தூங்கு, நான் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்ட்டு அவங்கள அனுப்பிட்டு இவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எழில் வந்து உட்காராரு. ஏன்டா ஒரு மாதிரி இருக்கான்ட்டு. எனக்கு வேலை செய்யவே பிடிக்கலமா, எழுத போனால் கதை எழுதுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வீட்டில் இருக்கிறதுனால அப்படி இருக்குதான்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் இல்லை, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டே வரல, இதில் நான் தோற்றுருணுன்ட்டு பயமாக இருக்குதுன்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, சின்ன வயசில் நீ ஸ்கூலில் படிக்கும்போது கூட பரீட்சை வந்ததுன்ட்டு இந்த மாதிரி தான் டென்ஷனாக இருந்த, அது மாதிரி தான் இருக்குது, அதை பற்றியெல்லாம் நீ கவலையப்படாத, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோ, உன்னால் முடியும், நீ ஜெயிப்பன்ட்டு இவங்க போட்டு டீ போட்டு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. நீ டீ குடிச்சதுக்கு மேலே எழுதுன்ட்டு அவர் அதே மாதிரி செய்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.